அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட ப்ராஜெக்ட் வந்து நற்செயலின் நன்மைகள், தீய செயலின் தண்டனைகள். முதல்ல நற்செயலின் நன்மைகள், தஸ்பீஹ் ஓதுவதின் பயன்கள். நம்ம தஸ்பீஹ் ஓதுறதுனால மன அமைதி கிடைக்குது, நோய்கள்லேருந்து விடுதலை கிடைக்குது, பாவங்கள்லேருந்து விடுதலை கிடைக்குது. நம்ம விரல்களால் தஸ்பீஹ் ஓதுறதுனால மறுமை நாளில் வந்து நம்மளோட விரல்களே நமக்கு வந்து சாட்சியாக இருக்குது. தஸ்பீஹ் ஓதுறதுனால சொர்க்கத்தில் வந்து பேரிச்சம்பழம் தோட்டங்கள் வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து தாயை வந்து மலர்ந்த முகத்துடன் பார்த்தால், இந்த காலத்தில் வந்து பெற்றோர்களை வந்து யாரும் மதிக்கிறதில்ல, அவங்களுக்கு கொடுக்குற கண்ணியத்தை வந்து கொடுக்கறதில்ல. அவங்க வயதானதுக்கப்புறம் அவங்கள வந்து முதியோர் இல்லத்துக்கு வந்து சேர்க்குறோம். ஆனால் அப்படி பண்ண அவங்க நம்ம சின்ன வயசாக இருக்கும் போது அவங்கள நம்மளை கண்ணியத்தோடு பாசத்தோடையும் வளர்த்துருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய பெற்றோரை வந்து அன்புடனும் பாசத்துடனும் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வைக்கும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜுடைய நன்மையை வந்து அல்லாஹ் எழுதி கொடுக்குறான். சுபஹான் அல்லாஹ். இது ஜனாசா தொழுகையின் பங்கேற்பதன் பலன். நம்ம ஜனாசா தொழுகையில் பங்கேற்பனால ஒரு குரான் ஓதுற நன்மை கிடைக்குது. அவங்கள அடக்கம் பண்ணுற வரையும் நம்ம அங்கே இருந்தோன்னா 2 குரான் ஓதுற நன்மை கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் உஹது மலை அளவுக்கு வந்து நமக்கு நன்மை கிடைக்குது. அடுத்து ஜக்காத் கொடுப்பதின் நன்மைகள். நம்ம ஜக்காத் இஸ்லாத்தின் கடமைகளில் வந்து 5 கடமைகளில் ஒன்று ஜக்காத்து. பணம் அதிகமாக உள்ளவங்க வந்து கண்டிப்பாக ஜக்காத் கொடுக்கணும். பண வசதி இல்லாதவங்க வந்து உணவு, ஆடை, பொருள் ஆகியவற்றை வந்து கொடுக்கலாம். அப்படி அதுக்கும் அவங்களாட்டி இயலாவில்லைன்னா ஒரு மரம் நடலாம், இல்லாட்டி அவங்களுக்காக துவா செய்யலாம். ஜக்காத் கொடுத்தால் வந்து நம்மளோட பொருட்கள்லாம் வந்து பாதுகாக்கப்படும். அடுத்து வந்து தொழுகையின் பயன்கள். இஸ்லாத்தின் 5 கடமைகளில் ஒன்று வந்து தொழுகை. அது வந்து கட்டாய கடமையாகும். மறுமை நாளில் வந்து நம்மள்ட்ட கேட்கப்படும் முதல் கேள்வி வந்து தொழுகை குறித்து தான் இருக்கும். அது வந்து நன்றானதாக அமைந்தால் மற்ற அனைத்து செயல்களும் நன்றானதாகிவிடும். அது மோசமானதாக அமைந்தால் மற்ற அனைத்து செயல்களும் மோசமானதாகிவிடும். நபிகளாரின் விண்வெளி பயணம், மிஹ்ராஜ் பயணம் அப்போ 50 வேளை தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களோட உம்மத்திற்கு வந்து சிரமம் ஏற்படும் என்ற எண்ணி 5 வேளையாக குறைத்தாங்க. அந்த 5 வேளை தொழுகைக்கு வந்து 50 வேளை நன்மை வந்து கொடுக்கப்படும். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சொர்க்கத்தின் திறவுகோல் வந்து தொழுகை சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி அறிவுரை கூட தொழுகை குறித்து தான் இருந்துச்சு. இந்த நற்செயலை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்லலாம், உங்களில் எவரேனும் யாதொரு நன்மையை செய்து கொண்டு வந்தால் அவர்களுக்கு எவ்வித தீங்கும் இன்றி அவர்களுக்கு வந்து முழு கூலியே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தீய செயலின் தண்டனைகள். ஜக்காத் கொடுக்காவிட்டால், நம்ம ஜக்காத் கொடுக்காத பொருள் வந்து மறுமை நாளில் வந்து பாம்பா மாறி நம்மளோட கழுத்தை சுற்றி தங்களோட கழுத்தை சுற்றி அதோட பற்களால் நம்மளோட தாடையை கடித்து கடித்து நான் தான் நீ சேகரித்த பொருள் என்று கூறுமா. அடுத்தது வட்டியின் கேடுகள்.
இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வட்டி வாங்கி உண்பவர்கள், வட்டியை சாப்பிடுபவர்களையும் வட்டி வாங்கி உண்பவர்களையும் அதற்காக சாட்சியாக இருப்பவர்களையும் வட்டிக்காக எழுதுபவர்களாகிய 4 பேரை வந்து சபித்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சபித்துள்ளார்கள்னா அது எவ்வளோ ஒரு பெரிய பாவம்னு நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இக்காலத்தில் வந்து வட்டியை சர்வ சாதாரணமாக நினச்சி கொண்டிருக்கோம். நம்ம வட்டி வாங்கி உண்கிறதுனால மறுமை நாள் வந்து மிக மோசமான நிலையில் வந்து இருப்போம். அடுத்தது பொய்யின் கேடுகள். நம்ம பொய் சொன்னால் மறுமை நாளில் வந்து இரும்பாலான கத்தியை கொண்டு நம்மளுடைய தாடை மற்றும் கண்களை வந்து பிடரி வரை அறுத்து கொண்டு இருப்போமா. அடுத்தது வந்து கோல் சொல்வதும் உறவை முறிப்பதும். கோல் சொல்வதுனா ஒருத்தவங்களோட குறையை பற்றி அடுத்தவங்கள்ட்ட வந்து சொல்கிறது, உறவை முறிப்பது. சிலர் வந்து சொத்துக்காக உறவையே முறித்துக்கிறாங்க. இப்படி சொத்துக்காக உறவையே முறிக்கிறவங்களை வந்து மறுமையில் வந்து கடுமையான தண்டனை உண்டு. கோல் சொல்பவரையும் உறவை முறிப்பவரையும் மறுமை சொர்க்கம் வந்து அவங்க புக மாட்டாங்க. அப்புறம் டிவி பார்ப்பதின் கேடுகள். டிவி இந்த காலத்தில் வந்து அதிகமாக டிவி தான் பார்க்குறாங்க. டிவி பார்க்குறனால வீட்டில் உள்ள பரக்கத்தெல்லாம் வெளியேறிவிடும். இந்த தீய செயலை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான். எவருடைய நன்மையின் எடை வந்து லேசாகி பாவ எடை வந்து கனத்து விட்டதோ அவர் தங்கும் இடம் வந்து ஹாவியாதான் அப்படின்னு சொல்கிறான். ஆகவே நன்மையான செயல்களை அதிகமாக செய்ய அல்லாஹ் உதவி செய்வானாக. தீய செயலிலிருந்து நம்மளை பாதுகாப்பானாக. மின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.